பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பூம்பாறை. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2:30 மணிக்கு தான் வந்தோம். 2:30 மணிக்கு வந்துட்டு வண்டியெல்லாம் மேலே ஏற்றிட்டு நைட்டெலாம் வரும்போது பார்த்தீங்கன்னா சரியான குளிர். பார்த்தீங்கன்னா வண்டியே ஓட்ட முடியல என்எஸ்ஸை. ரொம்ப வந்து குளிர் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அதை இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பூம்பாறைக்கு ஒன்று 2 கிலோமீட்டர் இருக்குது. அதுக்கு முன்னாடியே வந்து நான் ஸ்டே பண்ணியிருக்கிறோம். ஒரு 12 பேர், ஒரு 6 வண்டியில் வந்தோம். நைட்டு ஒரு 2:30 மணிக்கு வந்துட்டு நைட்டு வண்டியில் வரும்போது பார்த்தீங்கன்னா மாடு, பன்னி, அப்புறம் வந்து யானை இதெல்லாமே பார்த்தோம். வீடியோ வந்து எடுக்க முடியாது போயிடுச்சு. நைட்டு ஒரு 2:30 மணிக்கு சரியான குளிருங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி ஓட்டிட்டு வரக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து வந்து கடையில் வந்து சாப்பிட்டு கரெக்டாக வந்து வண்டி பார்க்கிங் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இதுதான் வந்து மேலே வந்து ரூம் மேலே பிடிச்சிருக்குறோம். வண்டி வந்து இதில் தான் மேலே ஏற்றினோம். இப்போ தான் வந்து அதை ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் வந்து பரவாயில்லைங்க, ரூமுக்குமே பார்த்தீங்கன்னா 2500 ரூவா தான் வாங்கினாங்க, 12 பேர்த்துக்கு சேர்த்தியே. இங்க பாருங்க, இதில் தான் பூம்பாறைக்கு ஒரு 2 கிலோமீட்டர்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இன்னும் கிளம்போன்னு. இங்கே பாருங்க எத்தனை வண்டியில் வந்திருக்குன்னு. முல்லட்டு, 2 என்எஸ்ஸு, ஒரு யமகா, ஒரு யூனிகானு. இப்போ நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி ஒரு 800 ரூவாய்க்கு 8 லிட்டர் அடித்தோம். ஒன்று வந்து 2 பாயிண்ட் இருக்குது. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா 168 கிலோமீட்டர் என்னமோ வந்திருக்கிறோம். பாருங்க, ரூம் போய் காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இது மேலேருந்து வர தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி மேலே இது பண்ணுறாங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ரூமுமே நல்லாயிருக்கும். என்ன கொஞ்சம் மேலே ஏறணும், சரியான குளிருங்க, தாங்கவே முடியல என்னால். ரூம் பார்த்தீங்களா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல்ன்ட்டு ரூமு. ஆனால் வந்து சூப்பராக இருந்தது. ஆனால் உள்ளே ஹீட்ரு, 2 பெட்ரூமு, தண்ணி. இவர் தான் பெரிய முதலாளி பார்த்தீங்களா. ஏப்பா குளிக்கலையா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூமு, அதில் தான் சிங்கிள் ரூமு. நான் தங்கியிருந்தது இதில் தான் தங்கியிருந்தேன். மேல் ரூம் கேட்டிருந்தோம், அது ஆல்ரெடி ஆள் வந்துட்டாங்களாமா, அதனால் இல்லைன்ட்டாங்க. சரியான குளிர். இங்கே பாருங்க ரூமு. பாருங்க பசங்க உள்ளே இருக்கிறாங்க.
ஏப்பா பாருங்க, ஃபுல்லாகவே தகர சீட்டு தான் நடக்குது.
சந்திர பாஸ்கர் என்ன?
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவர் பேர் பூபேஸு. இங்க பாருங்க, இது வந்து தண்ணி பாருங்க, இதில் தெரியுதுங்களா? அப்படியே கூலிங் வந்து அப்படியே அப்படியே வெளியே தெரியுது. சும்மா இதுதான். ஆனால் வந்து நல்லா இருந்தது. ஆனால் ரூமே வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, பெட்ரூம் பெட்டு ஒரு கட்டில் போட்டிருக்கிறாங்க. இது வந்து பாத்ரூமுங்க. உள்ளே குளிச்சுட்டு இருக்கிறாரு ஒருத்தர். கதவை ஓப்பன் பண்ணாருன்னா அப்படியே காமிப்பேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரூம் மட்டும் கிளம்பியாச்சு. உன்னை வந்து சுற்றி பார்க்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூம்பாறை போயிட்டு பூவை பொறிச்சிட்டு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போகிற வழியிலலாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ ரூம் மட்டும் கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி 2 பேர் போயிட்டாங்க. பின்னாடி வருங்க, பின்னாடி ஒரு 8 பேருக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கீழே இறங்க போகிறேன். படிக்கிட்டு பாருங்க, ஃபுல்லாக வந்து இதாக தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பின்னாடி பாருங்க, ஃபுல்லாக அழகாக இருக்குது. ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு வந்திருக்கிறோம்.
வண்டி ஏறலின்னு அப்படியே நாலஞ்சு ஒட்டுக்கா மாட்டிட்டு அப்படியே மரத்தில் ஏற ஆரம்பிச்சு.
வண்டி ஓட்டி ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் அந்த வண்டி மறுபடியும் அந்த காருக்கு அச்சீவ் பண்ணது. வண்டி எடுத்த புதுசுல போகிற ஸ்பீடு வந்து.